ஹாய் ஹலோ மக்களே, வந்து விட்டது நமது கோர்ட் டாஸ்க். இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒவ்வொரு கார்டு கொடுக்கப்படுது. அந்த கார்டில் 3 கேஸ்கள் இவங்க எழுதலாம். அந்த கேஸ் செலக்ட் செய்யப்பட்டால் அறிவிப்பு வரும், அந்த கேஸுக்காக வாதாடலாம். ஸோ கோர்ட் டாஸ்க் வந்திருக்கு மக்களே. எல்லா சீசன்லையும் ரொம்ப முக்கியமான கருத்துக்கள் பதிவுபடக்கூடிய ஒரு டாஸ்க். இது வரைக்கும் இந்த சீசன் ஃபெயிலியர், டோட்டல் ஃபெயிலியர். அது காரணம் யாருன்றதை நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த டாஸ்க்கு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு கோர்ட்டுனா அந்த கோர்ட்டுக்கான சில வரமுறைகள் இருக்கு. கோர்ட்டு டாஸ்க்கு ஃபன்னியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கோர்ட் டாஸ்க்கு ஃபயராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கோர்ட் டாஸ்கில் ஆச்சரியங்கள் நிகழ வாய்ப்புகள் இருக்கு. கோர்ட் டாஸ்கில் நம்ம தெரியாத, நமக்கு இது வரைக்கும் புரியாத பெர்ஸ்பெக்டிவ்ஸ் ஓப்பனாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பல ஸ்கோப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான டாஸ்க் கோர்ட் டாஸ்க். ஆனால் இந்த சீசன்ல உள்ள இருக்கக்கூடிய அறிவில்லாத ஜந்துக்களை வைத்துக்கொண்டு இந்த கோர்ட் டாஸ்க் என்ன ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலையில இன்னைக்கு ஆடியன்ஸும் பிக் பாஸ் டீமும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு ஜந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல இருக்கிறதுனால அதோடைய ஆட்டம் அகோர தாண்டவமா இருக்கும் அப்படின்றத நேற்று நைட் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா திருப்பி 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 வந்து பாத்தீங்கன்னா அவங்க மைக்கை எடுத்துட்டு என்ன கன்றாவியை பேசி தொலைகிறாங்கன்னு தெரியல ரெண்டு பேரும், இல்ல காஜியான விஷயங்களை பேசுறாங்களான்னு தெரியல. மைக்கு போட்டுட்டு மக்களுக்கு தெரியாம பேசக்கூடிய விஷயங்கள் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. பிக் பாஸ் பல முறை வான் பண்ணதுக்கு அப்புறமும் நேத்து நைட்டும் பேசியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து கேஸா எழுதி போட்டு இவங்களை நாரடிக்கணும். அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டாங்கல்ல, அந்த டபுள் மீனிங்ல பேசிக்கிட்டாங்கல்ல. ஆதிரை வந்து பாத்தீங்கன்னா டபுள் மீனிங்ல பேசுறாங்கன்னா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத்தும் நம்மள இவரும் கமருதீனும் சேர்ந்து வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க. இதை எழுதி போட்டு இவங்க ரெண்டு பேரும் டபுள் மீனிங்ல பேசுனதை இதை வந்து விட்டு கிழிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். உள்ள இருக்க ஆட்களுக்கு பல பேருக்கு தெரியாத விஷயங்கள், இவங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய கேவலமான கன்றாவித்தனமான விஷயங்களை மக்களுக்கு முன்னாடி கொண்டு வந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடி கொண்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. வன்மம் வன்மம் வன்மம், கேம் கேம் கேம், இந்த ரெண்டு வேற வேற. கேமர் கிடையாது, வன்மத்தின் முழு உருவமா இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் அவங்க மனசில் இருக்கக்கூடிய வன்மத்தை மட்டும்தான் எழுதுவாங்க. இந்த கேமை ஜெயிக்கணும், இந்த டாஸ்க் நல்லா பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த டாஸ்க்குக்கான யாரும் கண்டுகொள்ளாத கேஸ், அந்த கேஸ் எடுத்து வாதாடி ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. 100% 100% ஒரு 3 நபர்கள், கானா வினோத், கமருதீன், இந்த கூட்டத்தின் தலைவியான பாரு, இவங்க 3 பேரும் ஜட்ஜ் ஆனாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து நீதியை எதிர்பார்க்க முடியாது. நீதி எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பா ஜட்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆப்போசிட் டீமுக்கு இந்த வாரம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாயிண்ட் ஆப்போசிட் டீமுக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஆப்போசிட் டீமுக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் வந்து இது நகர்த்தப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நகர்த்தினால் பார்வதி உள்ள இருக்கிற வரைக்கும், கேவலமான மைண்ட் செட் இருக்க ஆள் உள்ள இருக்க வரைக்கும், இந்த வாரமும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக நீதி குழி தோண்டி புதைக்கப்படும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த வாரம் யார் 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 மேல இருக்கக்கூடிய வன்மத்தை வெளியே காட்ட போறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு நான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். எஃப்ஜே ஆதிரை அந்த மாதிரி வந்து வழக்கமா இருக்கிறது இல்லாமல் புதுசா ஏதாவது நியூ பெர்ஸ்பெக்டிவ் ஓப்பன் பண்ற மாதிரி ஏதாவது கேஸுகள் இருந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. லுச்சா புச்சா கேஸ் எடுத்துட்டு வந்து வாதாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா லைவ் ஏற்கனவே பார்க்க சகிக்காது. இந்த லுச்சா முச்சா கேஸு தயவு செய்து பிக் பாஸ் அவர்கள் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குற கேஸு அதுக்கான ஸ்கோப் இருக்கான்னு பார்த்து கொடுங்க. இல்லைன்னா கொடுக்காதீங்க.